வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் Krishna FM channel வழியாக சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு கதையை தான் சொல்ல இருக்கிறேன் உங்களிடம். அதற்கு முன்னால் தொடர்ந்து எமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவை கொடுத்து வருகிறீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நான் எனது சேனலுக்கான ஆதரவை பெருக்கிக் கொண்டு இருக்கிறேன். அதற்கு உங்களுடைய ஆதரவு முழுமையாக தந்து கொண்டிருப்பதற்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே. இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு கதையை தான் உங்களிடம் சொல்ல இருக்கிறேன். வாருங்கள், அந்த கதைக்குள் செல்லலாமா? ஒரு ஏழை ஒருவன் ஜென் துறவியை பார்க்க சென்றான். அவரை பார்த்து, குருவே, நான் ரொம்ப ரொம்ப பெரும் ஏழையாக இருக்கிறேன். என்னிடம் என் உயிரை தவிர வேறு எந்த சொத்தும் கிடையாது. நான் ஒரு நல்ல வசதியுடன் வாழ வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டான் அந்த துறவிக்கிட்ட. அதற்கு குரு அவன்கிட்ட சொல்கிறாரு, நான் ஒரு அஞ்சாயிரம் ரூபா தரேன், உன் கைகளை என்னிடம் வெட்டி கொடு அப்படின்னு கேட்குறாரு. அவன், என்னால் அஞ்சாயிரம் ரூபாய்க்காக என் கைகளை எல்லாம் இழக்க முடியாது சுவாமி என்று சொன்னான். சரி, நான் உனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தருகிறேன், உன் கால்களை கொடு என்று தொடர்ந்து விடாமல் கேட்கிறாரு. அதற்கும் அவன் ஒப்புக்கொள்ளவே இல்லை. வேண்டுமென்றால் ஐம்பது ரூ ஐம்பதாயிரம் ரூபாய் தருகிறேன், உன் கண்களையாவது கொடு அப்படின்னு கேட்டாரு. அதற்கும் அவன் முடியாது அப்படின்னே பதில் சொன்னான். சரி, உனக்கு இருபது லட்சம் வேண்டுமென்றாலும் தருகிறேன், உன் உயிரை எனக்கு கொடுத்துடு அப்படின்னு ரொம்ப சாகசமாக கேட்குறாரு அந்த துறவி. அதற்கும் அந்த ஏழை, என்னால் நிச்சயமாக நீங்கள் சொல்வதை எதையும் செய்ய முடியாது, என்னால் நீங்கள் கேட்பதை எதையும் உங்கள் பணத்திற்காக தர முடியாது அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக சொல்லிட்டான். அந்த அதாவது குரு கிட்ட கேட்க வந்தான் இல்லையா, நான் ஏழையாக இருக்கிறேன் அப்படின்னு. அவன் இப்படி சொன்ன உடனே அந்த குரு சொல்கிறாரு, உன்னிடம் உன் உயிரை தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை. மேலும் எவ்வளோ பெரிய தொகையை கொடுத்தாலும் கொடுக்க விரும்பாத விலை மதிப்பற்ற உயிரை கொண்டுள்ள நீ எப்படி ஏழையாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டார். அதனால் உழைத்து வாழ்க்கையில் நீ முன்னேறு, அதை தவிர வேறு எதுவுமே உனக்கு பெரிய விஷயமே இல்லை. உன்கிட்ட விலை மதிப்பற்ற உயிரை உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிரை வைத்து கொண்டு நீ எவ்வளோ விஷயங்களை சாதிக்கலாம் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக அவர் அந்த அதாவது நான் ஏழையாக இருக்கிறேன் அப்படின்னு நாடி வந்தான் இல்லையா, அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாரு. ஆம் நேயர்களே, இந்த கதையினுடைய நீங்கள் புரிந்து கொள்ள விஷயமும் நானும் புரிந்து கொள்ள விஷயமும் ஒன்றே ஒன்று தான். விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம் இருக்கிறது, அது தன்னம்பிக்கை மட்டும்தான். அந்த தன்னம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் போதும், வாழ்க்கையை நாம் எப்படியேனும் வென்று விடலாம். அப்படித்தானே நேயர்களே? ரொம்ப அற்புதமான இந்த கதையை நீங்களும் கேட்டு ரசித்திருப்பீர்கள். நீங்களும் நம்பிக்கையோடு உழையுங்கள். நம்மிடம் புதைந்து கிடக்கிறது பல திறமைகள். அந்த திறமையை நாம் வெளிக்கொணர பாடுபட வேண்டும். அந்த திறமையை, என்ன திறமை நம்மிடம் ஒளிந்திருக்கிறது என்பதை கண்டுபிடித்து விட்டால் நமது வாழ்க்கைக்கு, நமது வாழ்க்கையை நகர்த்துவதற்கு தேவையான சம்பாத்தியமும் அதிலிருந்தே நமக்கு கிடைத்துவிடும் என்று சொல்லிக்கொண்டு இப்படியான ஒரு அற்புதமான கதையோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.